kovai Thudiyalur அருகே வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மார்கழி சனி மகா பிரதோஷம் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முதல் கட்டமாக பெரிய காது நந்திக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதன் பின்னர் சிவனுக்கும் அபிஷேகமும் அலங்கார பூஜைகளும் நடைபெற்றன. அருள் தரும் விஸ்வநாயகி அம்பிகை உடனமர் அருள்மிகு விருந்தீஸ்வரர் சுவாமி திருவீதி உலா கோவிலை சுற்றி நடைபெற்றது. இதில் இறைவனுக்கு இருபது ரூபாய் நோட்டுகளில் சிறப்பு மாலைகள் அணிவித்து பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் வடமதுரை, துடியலூர், பன்னிமடை, பழனி கவுண்டன்புதூர், பூச்சியூர், தொப்பம்பட்டி உள்ளிட்ட பல ஊர்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பி வி மணி தலைமை வகித்தார். அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் அம்சவேணி, பழனிசாமி, சாமிநாதன், குருடம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, மாவட்ட கவுன்சிலர் கார்த்தி, தயாநிதி குருக்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிவனடியார் குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்தனர். மேலும் விஸ்வநாதபுரத்தைச் சேர்ந்த தேசிங், லட்சுமி, கிரீன்ஸ்ரீ, மம்தாஸ்ரீ, ஜெய்ஸ்ரீ குடும்பத்தினர் பிரதோஷ பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தம்பி Parthiban, K S P Venkatasamy, R D O Palanisamy, Surya Vellingiri, Asokan, Pannimadai Ravichandran, Ravisaran, Thanigai Selvan, Selvakumar, Selvam, Shanmugam, Jothi, Velmurugan, Sethu, Vipin, Palani Goundanpudur Suresh, Thippanur Kanagaraj, Kalimuthu, Pradeep, Ponnusamy, Malathi, Panneerselvam, Velmani, Gautham, Gnanasekar உட்பட பலர் செய்திருந்தனர்.